ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு அட்டகாசமான ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கு லைக் கொடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிறிஸ்டி ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குங்க. இங்கேருந்து உங்களுக்கு வந்து பஸ் ஸ்டாப் வந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர்ல இருக்குது. சூப்பரான லொக்கேஷனில் நார்த் ஃபேசிங்கில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. பார்த்த ஒன்று பிடிக்கிற மாதிரி ஒரு அழகான லொக்கேஷன் தாங்க. எலிவேஷன் டிசைன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓன் ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட நம்ம ப்ரோக்கரேஜ் வேண்டாங்க. தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடை வந்து வாங்க. எலிவேஷன் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. Six hundred square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து இப்போ கீழே வந்து சிங்கிள் பெட்ரூம் இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன ஒரு பைக் பார்க்கிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் வந்து உங்களுக்கு வந்து இங்கே படிக்கட்டு கீழே கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. நார்த்தை பார்த்தா மாதிரி உங்களுக்கு மெயின் டோரு நல்ல ஒரு அழகான ஒரு ஒரு டீக் டோர் தான் பண்ணியிருக்காங்க. பார்க்கறது சூப்பராக இருக்குது. த்ரீ ஃபேஸ் இபி வாங்கி கொடுத்துருவாங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. எல் டைப்ல ஹாலு, மேலே வந்து எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஒரு ஃபால் சீலிங் சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இங்கே டிவி யூனிட் வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஓல்டு வீடு தாங்க. மற்றபடிக்கு வேற எதுவும் இல்லை, மிச்சம் எல்லாமே புதுசு தாங்க. இதில் நல்ல ஒரு அழகான ஒரு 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 ஹால் தாங்க பார்த்தோம். ஹால்லேருந்து வந்தீங்கன்னா இது கிச்சன். கிச்சன் பாருங்க, உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அழகான ஒரு கிச்சன் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பராகவே உங்களுக்கு வந்து இது வந்து அமைஞ்சிருக்குங்க. கிச்சனு கிச்சன்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேயும் டிவி யூனிட் வச்சுக்கலாம், அதுலேயும் டிவி யூனிட் வச்சுக்கலாம். இது வந்து சிங்கிள் பெட்ரூமோட டோரு, நல்ல அழகான ஒரு ப்ரெஸ்ட் டோர் தாங்க. இதோட ரேட் பற்றி சொல்ல, ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூம், கீழே ஒரு சிங்கிள் பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூம் போட்டு கொடுத்தா ஃபார்ட்டி நைன் லேக்ஸ் வருங்க. வெறும் சிங்கிள் பெட்ரூம் எனக்கு ஓகே அப்படின்னீங்கன்னா ஃபார்ட்டி செவன் லேக்ஸ் வருங்க. நல்ல அழகான ப்ரெஸ்ட் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினாலு சைஸ்ல இந்த பெட்ரூம் நல்லா அழகாக இருக்கு. லாஃப்ட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் டாய்லெட், டாய்லெட்டும் நல்லா வந்து ஒரு வெஸ்டர்ன் கிளாஸுக்கு போட்டிருக்காங்க. சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாகவும் ப்ரீமியமாக இருக்குது. சைடில் வந்து செட் பேக் கொடுத்துருக்காங்க. ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு செட் பேக், அதுவும் நல்லாவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குங்க. இந்த வீட்டை பற்றிய மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த இதே போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, see you, bye.